பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வாரம் reasoning டாபிக் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் அடுத்த சப் டாபிக் புதிர்கள். ஓகே, பசில் கான்செப்டில் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமானதான். இதுக்கு முன்னாடி நம்ம நம்பர் சீரிஸ் பார்த்துருந்தோம்ல. ஸோ நம்பர் சீரிஸ்க்கு என்ன மாதிரி பேட்டர்ன் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதே போல் square value, cube value, prime numbers இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே போல் தான் இங்கேயும் இதே பேட்டர்ன் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் என்னென்னா ஜஸ்ட் ஒரு டயக்ராம் மாதிரி, இப்போது ஒரு சர்க்கிள் கான்செப்டில், ட்ரையாங்கிள் கான்செப்டில், ஸ்கொயர் கான்செப்டில் இந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை நம்ம கரெக்டாக லிங்க் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இப்போ இங்கே கவனிச்சோம் அப்படின்னா இந்த கொஸ்டின் கவனிங்க. இப்போ இருபது இருக்குது, பதிமூணு ஏழு இருக்குது, நெக்ஸ்ட்டு முப்பது எட்டு இருபத்தி ரெண்டு இருக்குது, நெக்ஸ்ட்டு நாற்பது ஒரு கொஸ்டின் மார்க் கொடுத்து இருபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் எந்த ஆர்டர் வேணால் அவங்க யூஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ நம்மளுக்கு பார்க்கும்போதே ஒரு ஐடியாஸ் வரும். என்னென்னா ஏழையும் பதிமூணையும் கூட்டுனா நமக்கு இருபது கிடைக்கும். அதே போல் எட்டையும் இருபத்தி ரெண்டையும் கூட்டுனா நமக்கு முப்பது கிடைக்கும். ஸோ அப்போ இந்த பேட்டர்ன் தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அதே போல் இருபத்தெட்டோட எந்த நம்பரை கூட்டுனா நமக்கு நாற்பது கிடைக்குன்னு நம்ம பார்க்கணும். இருபத்தெட்டோட நம்ம பன்னிரெண்டை கூட்டினோம் அப்படின்னா நமக்கு நாற்பதுன்னு கிடைக்கும். ஸோ அப்போ ஆப்ஷன் பி பன்னெண்டு தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி தான் நம்ம ஈஸியாக யோசிக்கிற அளவுக்கு, அதாவது ஈஸியாக இருந்து இன்னும் நல்லா யோசிக்கிற அளவுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின் கவனிங்க. இங்கே ஒரு ட்ரையாங்கிள் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. ட்ரையாங்கிள் வெளியில் மூணு நம்பர் இருக்குது, அதுக்கடுத்து ட்ரையாங்கிள்குள்ளே ஒரு நம்பர் இருக்குது. அப்போது இந்த நம்பர்லாம் லிங்க் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பேட்டர்ன் யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ அதுபடி நீங்கள் பார்க்கும்போது இந்த நாலையும் மூணையும் மல்டிபிள் பண்ணும்போது நம்மளுக்கு பன்னெண்டு கிடைக்கும். அந்த பன்னெண்டை இந்த சைடில் இருக்க ரெண்டால் நீங்கள் டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு ஆறு கிடைக்கும். ஓகே, ஸோ அந்த ஆறு வந்து சென்டரில் கொடுத்துருக்காங்களா? ஸோ இது நம்ம கெஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக நம்மளுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதங்களில் யோசனை வரும். நம்ம இது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது அதே போல் அடுத்த ட்ரையாங்கிளையும் நம்ம செக் பண்ணோம். அப்போ ஒன்பதையும் ரெண்டையும் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பன்னெண்டு சாரி பதினெட்டு கிடைக்கும். அதை இந்த மூணால் நம்ம டிவைட் பண்ணுறோம். மூணால் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கிது? ஆறுன்னு கிடைக்கிது. ஓகே, ஸோ அந்த ஆறு சென்டரில் இருக்குது. அப்போ அதே போல் தான் இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ண வேண்டியதான், இந்த அஞ்சால் டிவைட் பண்ண வேண்டியதான். இருபது இன்ட்டு ஏழு நூற்றி நாற்பது டிவைடட் பை அஞ்சு. அப்போது இரஞ்சா பத்து, பேலன்ஸ் நாலு, நாற்பதுன்னு வருமா? அப்போ எட்டஞ்சா நாற்பது, இருபத்தி எட்டு தான் அதற்கான ஆன்சர். இருபத்தி எட்டு ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஆப்ஷனை மறைச்சிட்டேன்.
எஸ், ஆப்ஷன் பியில் இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி அவங்க ட்ரையாங்கிள் என்ன பேட்டர்னா யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நம்பர் சீரீஸில் எதையுமே யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட் அப்படியே வரிசைக்கு இருக்கும். இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஷேப் கொடுத்து அதில் அவங்க என்ன பேட்டர்ன் வேணால் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதே போல் தான் நிறையா கொஸ்டின் இருக்கும். ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இந்த கொஸ்டின் கவனிங்க. ஸோ இங்கே ட்ரை இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி யோசிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுக்கு நேராக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ அதே போல் இந்த மூணு மூணுக்கு நேராக இந்த ஏழுன்னு இருக்குது. அப்போ மூணுலேருந்து எப்படி ஏழு கிடச்சி அப்படிங்கிற நம்ம ஒரு கெஸ் பண்ணுறோம். என்னென்னா மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழுன்னு கிடைக்குது. ஓகே, ஸோ அப்போ இதே கான்செப்டில் ஒரு நம்பரை அந்த பாக்ஸில் இருக்க நம்பர் ரெண்டால் மல்டிபிள் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஒன்று ஆட் பண்ணுறோமா அப்படிங்கிற கான்செப்ட். அப்போ அப்படி பார்க்கும்போது இப்போ நீங்கள் அஞ்சு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அஞ்சுக்கு நேராக இருக்க நம்பர் என்ன? பதினொன்று. ஓகே, அப்போ அஞ்சோட நம்ம இதே ரெண்டை மல்டிபிள் பண்ணுறோம், பத்துன்னு கிடைக்கும், ப்ளஸ் ஒன்று. ஓகே, அப்போ மல்டிபிள் டூன்னு போட்டு ப்ளஸ் ஒன்று ஆட் பண்ணுறோம். அப்போ நம்மளுக்கு கரெக்டாக அந்த பதினொன்று கிடைக்கும். இப்போ இதே போல் இங்கே ஏழுக்கு நேராக அந்த பதினஞ்சுன்னு இருக்கா, அப்போ ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு ப்ளஸ் ஒன்று என்ன வரும்? பதினஞ்சுன்னு வரும். அப்போது அந்த கான்செப்ட் எல்லாம் கரெக்டாக வருது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டை யூஸ் பண்ணி தான் ரெண்டு இன்ட்டு ரெண்டு யூஸ் பண்ணணும், ப்ளஸ் ஒன்று. அப்போ என்ன வரும்? அஞ்சு அப்படிங்கிறதான் ஆன்சராக கிடைக்கும். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ இந்த அவங்க கொடுத்துருக்க ஷேப்பை யூஸ் பண்ணி என்ன மாதிரி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணுங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். ஓகே, ஒரே நேராக இருக்குதுன்னு நம்ம பார்க்கக்கூடாது. எப்படி வேணால் சேஞ்சஸ் இருக்கலாம். இதுதான் பசில் கொஸ்டின் அப்படிங்கிற கான்செப்ட். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கீழே பெரிய நம்பர் இருக்குது. அப்போது பெரிய நம்பர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அப்போ பதினொன்று இன்ட்டு அஞ்சு எவ்வளோ வரும்? ஐம்பத்தி அஞ்சுன்னு வரும். அதோட இந்த ப்ளஸ் நாலு, அப்போ இந்த சைடு இருக்க நம்பரை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் நமக்கு ஐம்பத்தி ஒன்பதுன்னு கிடைக்கிது. ஸோ அப்போ இதே பேட்டர்ன் யூஸ் பண்ணியிருக்காங்களா? என்ன பண்ணணும்? பதிமூணு இன்ட்டு நாலு என்ன வரும்? ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். ஐம்பத்தி ரெண்டோட இந்த நம்பரை ஆட் பண்ணணும். அப்போ ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஐம்பத்தி ஏழு கிடைக்குது. அப்போ செகண்டு கரெக்டாக வருது. அப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? அறுபத் பதினாறையும் மூணையும் மல்டிபிள் பண்ணணும். பதினாறையும் மூணையும் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா நமக்கு முப்பது ப்ளஸ் பதினெட்டு நாற்பத்தி எட்டுன்னு கிடைக்கும். அதோட எந்த நம்பரை நம்ம ஆட் பண்ணால் நமக்கு ஐம்பத்தி ஆறு கிடைக்கும்னு பார்க்கணும். அப்போ என்ன வரும்? எட்டை ஆட் பண்ணலாமா? ஸோ எட்டை ஆட் பண்ணோம்னா நமக்கு ஐம்பத்தி ஆறுன்னு கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் சி எட்டு தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ பசில் கொஸ்டின்னு எப்பயுமே இந்த மாதிரி கொஸ்டினை நீங்கள் ஒரு கேம் மாதிரி நினச்சி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு மைண்ட் அந்த அளவுக்கு யோசிக்க ஃபாஸ்ட்டாக யோசிக்க ட்ரை பண்ணும். ஓகேவா? நீங்கள் இது என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக இந்த ஒரு கொஸ்டின் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், டைம் இழுக்கிற மாதிரி இருக்கும் எக்ஸாம் ஹாலில். ஓகே, ஸோ அதனால் இன்ட்ரெஸ்ட்டோட நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் இந்த reasoning கான்செப்டே ஓவராலாக இன்ட்ரெஸ்ட் பேஸ் பண்ணி தான். நீங்கள் ஒரு கேம் மாதிரி நினச்சி யார் எந்த அளவுக்கு இப்போ நிறைய பேர் சு சுடோகு கேம் விளாடுவாங்க, அதே போல் பசில் சால்விங் கேம்ஸ்லாம் விளாடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கவங்களுக்குலாம் reasoning கான்செப்ட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகேவா? ஸோ அதே போல் நம்மளும் காம்படிட்டிவ் எக்ஸாமில் சக்ஸஸ் ஆனோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி reasoning கொஸ்டின் நிறையா இருக்குது. அதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாகும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப ஈஸியானதான். ஓகேவா? ஸோ இதற்கான ஆன்சரை நீங்களே கண்டுபிடிச்சி ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது உங்களுக்கான homework question number one. Okay, so ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இப்போ இங்கே அஞ்சு நாலு ஒன்பது இருக்குது, இருபது இருக்குது. இந்த நம்பர்லாம் எப்படி வந்தது அப்படிங்கிறத ஈஸியாக உங்களால் கெஸ் பண்ண முடியும். ஸோ ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் கவனிங்க. இதில் ஒன்று ரெண்டு அடுத்து ஆறு இருக்குது, இருபத்தி நாலு இருக்குது, இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இங்கே கொஸ்டின் மார்க்கில் என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஒன்றுலேருந்து நம்ம ஒன் ஒன்றுலேருந்து ரெண்டை மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டுன்னு கிடைக்கும். அதே போல் ரெண்டுலேருந்து மூணை மல்டிபிள் பண்ணோம்னா நம்மளுக்கு ஆறுன்னு கிடைக்கும். ஆறுலேருந்து நம்ம நாலை மல்டிபிள் பண்ணால் இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். இருபத்தி நாலுலேருந்து நம்ம அஞ்சை மல்டிபிள் பண்ணோம்னா நூற்றி இருபதுன்னு கிடைக்கும். அப்போது நூற்றி இருபதுலேருந்து ஆறை மல்டிபிள் பண்ணணும். ஆறை மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? எழுபத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபதுன்னு கிடைக்குமா? பன்னெண்டு இன்ட்டு ஆறு எழுபத்தி ரெண்டு, அப்போது எழுநூற்றி இருபது. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதையும் நம்ம ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் தான் இந்த கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. இதுக்கும் நம்ம சேம் மெத்தட். ஆக்சுவலாக இங்கே வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒன்றுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாலு இன்ட்டு ஒன்று நாலு, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, எட்டு இன்ட்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு நாலு, அதே போல் தொண்ணூத்தாறு இன்ட்டு அஞ்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், நானூற்றி ஐம்பது இன்ட்டு ஆறு தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே, அப்போது ஜீரோ போட்டுக்கோங்க. ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு எட்டு, பேலன்ஸ் நாலு, நாலு நாங்கள் ஆறு நாங்கள் இருபத்தி நாலு இருபத்தி எட்டுன்னு வரும். அப்போ ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதோட நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ ஆறால் மல்டிபிள் பண்ணோமா, அடுத்து என்ன பண்ணணும், ஏழால் மல்டிபிள் பண்ணணும். ஏழால் மல்டிபிள் பண்ணால் உங்களுக்கு இந்த ஆன்சர் வருதா அப்படிங்கிறத நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மாடலில் நிறையா கேட்டிருப்பாங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நல்லா கொஸ்டினை கவனிங்க. ஃபஸ்ட்டு அவங்க ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, ஒரு சீரீஸ் கொடுத்துருக்காங்க. அது எப்படி வந்தது, அடுத்தடுத்த நம்பர் எப்படி வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா இப்போது ஏழுலேருந்து பதிமூணு எப்படி வந்துச்சு? இப்போ ஏழு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஒன்று. இப்போ ஏழு இன்ட்டு ரெண்டுனா பதினாலு வரும். பதினாலு மைனஸ் ஒன்று தான் பதிமூணுன்னு கிடைக்கும். ஓகே, ஸோ அப்போ அதே போல் இருபத்தி ஒம்பது எப்படி பதிமூணுலேருந்து எப்படி இருபத்தி ஒம்பது வந்துச்சு அப்படின்னு பார்க்கணும். ஸோ இதே போல் நான் ரெண்டுன்னு மல்டிபிள் பண்ணுறேன். ரெண்டை மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? பதிமூணு இன்ட்டு ரெண்டு இருபத்தி ஆறு. இருபத்தாறு ப்ளஸ் மூணுன்னு போட்டால் தான் நம்மளுக்கு இருபத்தி ஒன்பது கிடைக்கிது. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி நேரங்களில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நம்ம ஆன் the ஸ்பாட்டில் கொஸ்டினை பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்மளுக்கு அடுத்தடுத்த ஐடியாஸ் தோணும். ஓகே, ஸோ அதை நான் அடிக்கடி நான் ரிவைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இதுக்கு நம்ம எடுத்தோடனே சார் இது நம்ம ஞாபகம் வந்துருமா, இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற கொஸ்டின் இல்லாமல் நீ இதை ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் மைண்டு அதுக்கேற்ற அப்படி ரெடி ஆகும். நம்ம எக்ஸாம்களில் கொஸ்டினை பார்க்கும்போது இந்த மாதிரி ஐடியாஸ்லாம் அடுத்தடுத்து நமக்கு காமிக்கும். ஓகேவா? அடுத்து இருபத்தொம்போதுலேருந்து ஐம்பத்தி மூணு எப்படி வந்துச்சு? அப்போ இருபத்தி ஒன்பது இன்ட்டு ரெண்டு. ஏன்னா இன்ட்டு ரெண்டுங்கிறத எல்லா நம்பர்லேயுமே இன்ட்டு ரெண்டும் காமனாக நோட் பண்ணிகிட்டே வரேன். இங்கே மைனஸ் ஒன்று வந்திருக்கு, அடுத்து ப்ளஸ் மூணு வந்திருக்கு. இப்போ இருபத்தொம்போதுலேருந்து இன்ட்டு ரெண்டு அப்படின்னா எவ்வளோ வரும்? ஐம்பத்தி எட்டு. ஐம்பத்தி எட்டுலேருந்து மைனஸ் அஞ்சு, மைனஸ் அஞ்சு போட்டால் தான் நமக்கு ஐம்பத்தி மூணுன்னு கிடைக்கும். அப்போ இதிலேருந்தே நீங்கள் என்ன பண்ணணும், இன்ட்டு ரெண்டுங்கிறது காமனாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வரக்கூடிய நம்பர் ப்ளஸ்ஸு மைனஸும் மாறி மாறி ஒற்றைப்படை எண் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போது மைனஸ், இப்போ அடுத்த நம்பருக்கு நம்ம இன்ட்டு ரெண்டுன்னு போடணும். ஆனால் இங்கே மைனஸ் அஞ்சுக்கு பதிலாக அடுத்து என்ன பண்ணணும், ப்ளஸ் ஏழுன்னு போடணும். அடுத்த நம்பருக்கு போல் இன்ட்டு ரெண்டுன்னு போட்டு மைனஸ் மைனஸில் வந்து ஏழுக்கு அப்புறம் என்ன ஒற்றைப்படை எண் ஒன்பது. இதுதான் வந்து இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இங்கே என்ன ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு இன்ட்டு ரெண்டு நூற்றி ஆறு. நூற்றி ஆறோட ஏழை கூட்டினீங்கன்னா நூற்றி பதிமூணு வருது, கரெக்டு தான். அதே போல் நூற்றி பதிமூணு, நூற்றி பதிமூணோட இன்ட்டு ரெண்டு அப்படின்னா இரநூத்தி இருபத்தாறு. ஓகே, இரநூத்தி இருபத்தி ஆறுலேருந்து ஒன்பதை கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இரநூத்தி பதினேழு கிடைக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் நம்மளுக்கு கரெக்டாக புரியுது. இப்போது சார் இதுலேருந்து நாங்கள் என்ன பண்ணுறது, கீழே ஏபிசிடிஇன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, அப்போது நீங்கள் இதை நல்லா கவனிச்சுக்கணும். அஞ்சுலேருந்து இதே போல் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, ஸோ அஞ்சுலேருந்து இதே போல் ஸ்டார்ட் பண்ணால் ஏ என்ன வரும்? அவங்க ஆக்சுவலாக வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா ஈங்கிற பொசிஷனில் ஈயோட மதிப்பு என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இதே பேட்டர்னை யூஸ் பண்ணணும். அஞ்சுலேருந்து ரெண்டை மல்டி பண்ணிட்டு மைனஸ் ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, பத்து மைனஸ் ஒன்று ஒன்பது, இதுதான் ஏ. ஓகேவா? நல்லா மறந்துடும். ஏன்னா இது மாதிரி கண்டுபிடிச்சிட்டு கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. ஏ டிங்கிற பொசிஷனை தான் இ நினச்சி போட்டுருவாங்க. அப்போ கரெக்டாக இந்த ஒன்பதுங்கிற இடத்துல வர்றது என்னது, ஏ தான் வந்து அந்த ஒன்பது.
அதே போல் இப்போ ஒன்பது இன்ட்டு ரெண்டு நம்ம போடணும், ப்ளஸ் த்ரீ, ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, பன்னெண்டு ப்ளஸ் மூணு இருபத்தி ஒன்று. ஓகேவா? இதுதான் பியோட வேல்யூ. அதே போல் இருபத்தி ஒன்று இன்ட்டு ரெண்டு மைனஸ் அஞ்சு. அதே போல் அடுத்த நம்பர் கொண்டு வந்துக்கலாம், இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஏழு. அதே போல் இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஒன்பது. அப்போ மைனஸ் ஒன்பதுன்னு வர்ற இடத்துல தான் வந்து நமக்கு தேவையான ஆன்சர் இருக்குது. ஏன்னா ஏ பி அடுத்து சி கிடைக்கும், அடுத்து டி கிடைக்கும், லாஸ்ட்டில் தான் இ அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? ரைட். இப்போ இருபத்தொன்று இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டில் அஞ்சு போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் முப்பத்தி ஏழு. அப்போ முப்பத்தி ஏழு இன்ட்டு ரெண்டு அடுத்த யூஸ் பண்ணணும். முப்பத்தி ஏழு இன்ட்டு ரெண்டு எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலு ப்ளஸ் ஏழு, எழுபத்தி நாலு ப்ளஸ் ஏழு எண்பத்தி ஒன்று. ஓகே, ஸோ அப்போ எண்பத்தி ஒன்று இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஒன்பது, இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். எண்பத்தி ஒன்று இன்ட்டு ரெண்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு மைனஸ் ஒன்பது, நூற்றி அறுபத்தி ரெண்டு மைனஸ் ஒன்பது நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? சாரி நூற்றி ஐம்பத்தி மூணு. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர், நூற்றி ஐம்பத்தி மூணு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ இந்த இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நிறையா கொடுத்துருப்பாங்க நமக்கு. அந்த மேலே ஒரு சீரீஸ் கொடுத்துட்டு கீழே ஏ ஒரு நம்பரை ஸ்டார்ட் பண்ணி ஏபிசிடி அப்படிங்கிற கான்செப்ட். ஆனால் மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று டி கேட்பாங்க அல்லது இ கேட்பாங்க. மோஸ்ட்லி இ அப்படிங்கிற பொசிஷனில் தான் கேட்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு டைம் ரொம்ப எடுத்துக்கிறோம். இந்த இந்த மாதிரி கொஸ்டினில் டைம் வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிற கான்செப்டில் கொடுப்பாங்க. ஸோ நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண இந்த மாதிரி பசில் கொஸ்டினுக்கு ஈஸியாக ஆன்சர், கொஞ்சம் டைம் சேவ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்த மாடலில் தான் இந்த கொஸ்டின் இருக்குது. இது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் டூ. ஓகேங்களா? ஸோ கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஆர்வத்தோடு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாமில் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சரை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் ரொம்ப ஈஸியானதான். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட நான் சொன்ன மாதிரி ஸ்கொயர் வேல்யூ க்யூப் வேல்யூலாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ ஒன்று இந்த இதுக்கு நேராக ஒன்றுன்னு இருக்குது. அப்போது ஒன்று க்யூபோட வேல்யூ ஒன்று ஸ்கொயரோட வேல்யூ ஒன்று தான். அதே இது நீங்கள் மூணுன்னு பார்க்கும்போது இதுக்கு நேராக இருபத்தேழுன்னு இருக்குது. அப்போ மூணு க்யூபோட வேல்யூ இருபத்தி ஏழு. அப்போ க்யூப் வேல்யூ தெரிஞ்சுக்கலாம். அஞ்சு க்யூபோட வேல்யூ நூற்றி இருபத்தஞ்சு. அப்போ நாலு க்யூபோட வேல்யூ என்ன, அதுதான் இங்கே கொஸ்டின் மார்க்கில் வரும். நாலு க்யூபோட வேல்யூ அறுபத்தி நாலு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போது நான் சொன்ன மாதிரி ஸ்கொயர் வேல்யூ க்யூப் வேல்யூலாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்கள். இங்கே முந்நூற்றி இருபத்தி நாலு இருக்குது. முந்நூற்றி இருபத்தி நாலு எப்படி வந்துச்சுன்னு பாருங்கள். பதிமூணு ப்ளஸ் அஞ்சு, பதிமூணு ப்ளஸ் அஞ்சு என்ன வரும்? பதினெட்டுன்னு வரும். அந்த பதினெட்டு ஸ்கொயரோட வேல்யூ தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ ஸ்கொயர் வேல்யூ நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதுல தெரியுதா? இப்போ இரநூத்தி எண்பத்தொம்போது இருக்குது. பதினொன்று ப்ளஸ் ஆறு பதினேழு, பதினேழு ஸ்கொயரோட வேல்யூ தான் இரநூத்தி எண்பத்தொம்போது. அதே போல் தான் இங்கே இருபத்தொன்று இருக்குது, ப்ளஸ் ஏழு இருக்குது. அப்போ என்ன வரும்? இருபத்தி எட்டா? இருபத்தி எட்டோட ஸ்கொயர் வேல்யூ. இப்போது இந்த இதுக்கு நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஆப்ஷன் நீங்கள் நல்லா கவனிங்க, யூனிட் டிஜிட்டை வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போது எட்டோட ஸ்கொயர் வேல்யூ என்ன வரும்? அறுபத்தி நாலா? அப்போ அறுபத்தி நாலுனா யூனிட் டிஜிட் என்ன வரும்? நாலு அப்படிங்கிறது. அதே போல் தான் இருபத்தெட்டுன்னு இருந்தாலும் யூனிட் டிஜிட் எதில் முடியணும்? நாலில் முடியணும். அப்போ ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் சி எழுநூற்றி எண்பத்தி நாலு தான் இதற்கான ஆன்சர். இருபத்தி எட்டோட ஸ்கொயர் வேல்யூ என்ன? இருபத்தெட்டோட ஸ்கொயர் வேல்யூ எழுநூற்றி எண்பத்தி நாலு. அப்போ யூனிட் டிஜிட்னா ஸ்கொயர் வேல்யூ, கியூப் வேல்யூலாம் அதில் உள்ள ட்ரிக்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ சிம்பிளிஃபிகேஷன் கான்செப்ட் பார்த்தவங்களுக்கு தெரியும், அதே போல் நம்பர்ஸ் கான்செப்ட் பார்த்தவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுருங்க. என்னோட கிளாஸை யார் முழுமையாக தொடர்ந்து பார்த்துட்டே வர்றீங்களோ கண்டிப்பாக அவங்க மேக்ஸில் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிடலாம். அடுத்தடுத்த வீடியோ பார்ப்போம். இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது கொஞ்சம் யோசிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். நம்மளுக்கு என்ன இப்போ இதுக்கு நேராக ஏழுனா இதுக்கு நேராக இருக்க நம்பரை யோசிக்கிறதா, இந்த மாதிரி நம்மளுக்கு டவுட் வரும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஆக்சுவலாக இந்த நாலுக்கு அடுத்த நம்பர் ஏழு எப்படி வந்துச்சு? அப்போ நாலு இன்ட்டு ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு, மைனஸ் ஒன்று போட்டோம்னா ஏழு கிடைக்கும். இப்போ அதே போல் இங்கே ஏழுக்கு அடுத்து எப்படி பதினஞ்சு வந்துச்சு? அப்போ ஏழு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்றுன்னு போட்டோம்னா தான் நம்மளுக்கு பதினஞ்சு கிடைக்கும். அப்போ மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று இது மாறி மாறி வருது. அடுத்து பதினஞ்சோட இருபத்தொம்போது எப்படி வந்துச்சு? அப்போது பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு எவ்வளோ வரும்? முப்பதுன்னு வருமா? அப்போ மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மாறி மாறி வரும்னு சொன்னா இருபத்தி ஒன்பது. இதே போல தான் நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே இருபத்தி ஒன்பது இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று. ஓகே, இதெல்லாம் நீங்கள் எப்படி வந்துச்சுங்கிறத மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ரீசெக் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இந்த இதுக்கு என்ன ஆர்டரில் வரும்? அடுத்தது ஐம்பத்தி ஒம்போதா, ஐம்பத்தி ஒம்பது இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஒன்று. அதே போல் நூற்றி பதினேழு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று. அதுக்கப்புறம் இரநூத்தி முப்பத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஒன்று. இதை தான் நீங்கள் ஃபைனலாக கண்டுபிடிக்கணும். ஓகே, இதுக்கு ஒவ்வொரு டைம் நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி அதுக்கு அடுத்தது வரணுங்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு இது கரெக்டாக உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னாவே இந்த தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ கரெக்டாக இன்ட்டு ரெண்டு போட்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மாற்றி மாற்றி போடணுங்கிறத நோட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக என்ன தேவையோ அதை நீங்கள் பண்ணுங்கள். இது மூலயமா ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் நம்மளுக்கு மிச்சமாகும். நம்ம அடுத்தடுத்த கொஸ்டினை ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ இங்கே என்ன வரும்? இரநூத்தி முப்பத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு நானூற்றி எழுபது. நானூற்றி எழுபது மைனஸ் ஒன்று அப்படின்னா நானூற்றி அறுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ நானூற்றி அறுபத்தொம்போது ஆப்ஷன் டியில் இருக்குது. இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நல்லா இன்ட்ரெஸ்டோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் கவனிங்க. ஸோ இங்கே பன்னெண்டு பதினஞ்சு இருக்குது, ஒன்பது இருக்குது, நடுவுலலாம் எதுவுமே இல்லை. ஸோ அப்போ இங்கே எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா எது பொருந்தாதது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன வரும் அந்த மாதிரி கான்செப்ட் இல்லாமல் எது மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற கான்செப்டில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி நம்ம கெஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பதினஞ்சு இருக்குது, பெரிய நம்பர் இருக்குது. ஓகே, ஸோ இது கொஞ்சம் நம்ம அந்த அந்த இடத்துல நம்ம தெளிவாக யோசிக்கணும் தான். இப்போ பதினஞ்சை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? இரநூத்தி இருபத்தஞ்சு வரும். இதே போல் இந்த பன்னெண்டையும் ஒன்பதையும் யூஸ் பண்ணுறோம். பன்னெண்டையும் எவ்வளவு? பன்னெண்டையும் ஸ்கொயர் பண்ணுறோம் ப்ளஸ் ஒன்பதையும் ஸ்கொயர் பண்ணுறோம். இதோட வேல்யூ இரநூத்தி இருபத்தஞ்சு வருதா அப்படின்னு பாருங்கள். இப்போ பன்னெண்டை ஸ்கொயர் பண்ணால் நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் ஒன்பதை ஸ்கொயர் பண்ணால் எண்பத்தி ஒன்று. அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும்? இரநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். அப்போ கரெக்டாக ஈக்குவலாக வருதா? அவங்க கொடுத்துருக்க மூணு நம்பரில் பெரிய நம்பரோட ஸ்கொயர் வேல்யூ மற்ற சின்ன நம்பரோட ஸ்கொயரோட கூடுதலுக்கு சமமாக இருக்குது. அப்போ கான்செப்ட் உங்களுக்கு புரியுதானே? அதே போல் நம்ம மற்ற செக் பண்ணிக்கலாம். இங்கே கொடுத்துருக்கிறது என்ன? பெரிய நம்பர் அஞ்சு. அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இருபத்தஞ்சு. இப்போ இங்கே மூணு ஸ்கொயர் பண்ணோம்னா ஒன்பது, நாலு ஸ்கொயர் பண்ணால் பதினாறு. பதினாறே ஒன்பதையும் நம்ம கூட்டினா இருபத்தஞ்சு கிடைக்குதுல. அப்போ இதுவும் கரெக்டாக இருக்குது. ஓகேவா? அதே போல் இங்கே பதிமூணு ஸ்கொயர் பண்ணால் நூற்றி அறுபத்தி ஒன்பது வரும். இங்கே பன்னெண்டு ஸ்கொயர் பண்ணால் நூற்றி நாற்பத்தி நாலு, அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இருபத்தஞ்சு. அப்போ இது ரெண்டையும் கூட்டினா நமக்கு கூட்டினா நமக்கு நூற்றி அறுபத்தொம்போது வரும். அப்போ இதுவும் கரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு மூணு கரெக்டாக இருந்தால் அப்போ லாஸ்ட் ஆப்ஷன் தான் தப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆப்ஷன் அந்த நாலாவது தான் வந்து கரெக்டானது ஆர் தப்பானது அப்படிங்கிறத நம்ம இங்கே சூஸ் பண்ணிடலாம். ஓகே, இது மூலயமா நம்மளுக்கு டைம் சேவ் ஆகும். என்னங்க சார் நீங்கள் சொல்கிறீங்க அதை செக் பண்ணவே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலு ஆப்ஷனில் மூணு கரெக்டாக இருந்துச்சுன்னா லாஸ்ட் இது பொருந்தாதானே கேட்டிருக்காங்க. அப்போ லாஸ்ட் தான் பொருந்தாதது. எப்படி? ஏழோட ஸ்கொயர் வேல்யூ நாற்பத்தி ஒன்பது, இங்கே நாலோட ஸ்கொயர் வேல்யூ பதினாறு, ஆறோட ஸ்கொயர் வேல்யூ முப்பத்தி ஆறு. யூனிட் டிஜிட்டே பாருங்கள், ஆறாயிரம் கூட பன்னெண்டு தான் வரும். ஆனால் இங்கே ஒன்பது வரணும். அப்போ இதுலேருந்தே இந்த தான் தவறு அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாமே நல்லா தெளிவாக யோசித்துக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். மேலே இருக்க, அதாவது வெளியில் இருக்க அந்த நம்பர்லேருந்து நடுவில் இருக்க நம்பர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற, மோஸ்ட்லி பெரிய நம்பர் பார்த்தீங்கன்னா அதை சுற்றி இருக்க சின்ன நம்பரோட ஏதோ ஒரு சேஞ்சஸில் தான் வந்திருக்கும். இப்போ இங்கே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா ரெண்டு ப்ளஸ் நாலு என்ன வரும்? ஆறு அப்படிங்கிற வருமா? அதே போல் மேலே இருக்கிற மூணு மைனஸ் ஒன்று, மூணு மைனஸ் ஒன்று என்ன வரும்? ரெண்டு. இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு பன்னெண்டுன்னு கிடைக்கிது. ஓகே, புரியுதா? அப்போ கீழே இருக்கிறத ப்ளஸ் பண்ணணும், மேலே இருக்கிறத மைனஸ் பண்ணணும். இந்த கிடைக்கிற வேல்யூவை மல்டிபிள் பண்ணுறத நடுவில் நோட் பண்ணணும். ஓகே, ஸோ இதே மாதிரி கரெக்டாக இங்கேயும் வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இங்கே என்ன பண்ணணும்? ப்ளஸ் பண்ணணும், இங்கே மைனஸ் பண்ணணும். ஏழு ப்ளஸ் நாலு பதினொன்றுன்னு வரும். ஓகேங்களா? அதே போல் ஆறு மைனஸ் மூணு மூணுன்னு வரும். அப்போ மூணு இன்ட்டு பதினொன்று முப்பத்தி மூணு கரெக்டாக வருதா? ஓகே, ஸோ அப்போ இதை செக் பண்ணோம் அப்படின்னா தான் கரெக்டாக இது வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம கரெக்டாக இந்த பேட்டர்னை யூஸ் பண்ண முடியும். அப்போது அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு, இங்கே நாலு மைனஸ் ரெண்டு ரெண்டு தான் வரும். அப்போ ரெண்டு இன்ட்டு எட்டு பதினாறு, பதினாறு தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கான homework question number three. Okay, இதையும் ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே கொடுத்துருக்க நம்பர்லாம் யூஸ் பண்ணி இங்கே முப்பத்தி மூணு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற பார்க்கணும். இதுலேருந்து காமனாக ஏதாவது ஒரு நம்பரை வந்து மல்டிபிள் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கீழே கமெண்ட் செக்ஷனில் இதற்கான ஆன்சரை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஓகே, ஸோ அடுத்து இந்த சர்க்கிள் கான்செப்ட்லேயும் கொடுப்பாங்க அப்படிங்கிற சொல்லியிருந்தேன்னா, ஸோ இதே இந்த எக்ஸ் என்ன வரும் அப்படிங்கிற இங்கே கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதுலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்? நாலு நாலு இங்கே ப்ளஸ் ஆறுன்னு பார்த்தீங்கன்னா பத்துன்னு கிடைக்கும் நம்மளுக்கு. நாலு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு இப்படி கூட வரலாமா சார் அப்படின்னு யோசிக்கலாம். அதே போல் பத்துலேருந்து இருபத்தி ரெண்டு எப்படி வந்துச்சு? அப்போ பத்து இன்ட்டு ரெண்டு இருபது ப்ளஸ் ரெண்டு இருபத்தி ரெண்டு வருதா? அதே போல் இங்கேயும் இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு நாற்பத்தி ஆறுன்னு வருதா? ஓகே, கரெக்டாக இருக்குது. அதே போல் தான் இங்கேயும் நம்ம என்ன பண்ணலாம்? டேரெக்டாக தொண்ணூற்றி நாலு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு இதுதான் நமக்கு தேவையான ஆன்சராக வரும் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இடையில இருக்க இதையும் நம்ம பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு இன்ட்டு ரெண்டு நூற்றி எண்பத்தி எட்டு ப்ளஸ் ரெண்டு என்ன வரும்? நூற்றி தொண்ணூறுன்னு வரும். அப்போ நூற்றி தொண்ணூறு தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தடில் இங்கே கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவிலேருந்து நீங்கள் நல்லா தெளிவாக பசில் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும், அதுக்கு நம்ம எப்படி எப்படி மெத்தட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டினாக கொடுக்குறேன். இப்போ இந்த கொஸ்டினை கவனிங்க. இங்கே ரெண்டு ஏழு பதினேழு இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
இதுக்கு ஒரு சின்ன முக்கியமான ஒரு குழு என்ன அப்படின்னா ப்ரைம் நம்பர்ஸ். ஓகே, ஸோ நீங்கள் ப்ரைம் நம்பர்ஸ் நல்லா தெளிவாக தெரிஞ்சிருந்தீங்கன்னா இதற்கான ஆன்சரை உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். இது உங்களுக்கான homework question number four. Comment செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிடலாம். அதே போல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் இன்ட்ரெஸ்ட்டோட ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு maths ஈஸியாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.